ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி இந்த சேனலில் என்ன இன்றைக்கி ப என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு non veg chicken boneless chicken வச்சு செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு பார்க்க போகிறோம். இதனுடைய பேர் மலாய் டிக்கா சிக்கன். இதுக்கு வந்து ரொம்ப பெரிய இன்டி இன்க்ரீடியன்ட்லாம் எல்லாம் இதெல்லாம் தேவையில்லை. சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், எல்லாம் வீட்டிலே இருக்கும். இல்லைனாலும் கடைகளில் ஈஸியாக கிடைக்கும். ஒரு முறை வாங்கிட்டிங்கன்னா அது ரெண்டு மூணு டைம் நல்லா செய்யலாம். பின்ன சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும், ஹெல்த்தியானது. எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக அந்த வீடியோ சேனலை பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனில் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பாருங்கள், இதுக்கு தேவையான பொருட்கள் இதுதான். ஒரு கப்பில் வந்து சீஸ், அதாவது சேட்டர் சீஸ், இந்த ஸ்லைஸ் சீஸ் வரும் இல்லைங்களா, அதை வாங்கி ஒரு ரெண்டு மூணு ஸ்லைஸு நான் ஒரு கால் கிலோ எடுத்துருக்கிறேன் போன்லெஸ் சிக்கன்னு. அதுக்காக இதை எடுத்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் க்ரீம். க்ரீம்ன்றது க்ரீம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பால் காய வச்சு அதிலேருந்து வர ஏடை எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். அந்த ஏடு தான். ஒரு மூணு ஸ்பூனு தயிர், நல்லா கெட்டி தயிர் வந்து முதல்ல ஒரு வடிகட்டியில் டீ வடிக்க போடுறீங்களா, அதில் ஊற்றிட்டிங்கனாக்கா ஒரு மூணு நாலு ஸ்பூன் ஊற்றிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் ஆகிடும், நல்லா க்ரீம் மாதிரி ஆகிடும். அதுவும் இந்த ஏடும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அதை போட்டு மிக்ஸ் பண்ணணும். அது என்னென்ன மிக்ஸ் பண்ணுறதுன்னு இப்போ காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிளாக் பெப்பர், கரம் மசாலா, அந்த சோள மாவு. சோள மாவு கண்டிப்பாக வேணும். சோள மாவு போடுங்க. அப்புறம் கசூரி மேத்தி கொஞ்சம் வேணும். சிக்கன் நல்லா கழுவி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா சிறிதாக கட் பண்ணது, சால்ட்டு, இதுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு. இப்போ இதெல்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணுறோன்றதை வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். கடையிலலாம் போய் ரொம்ப ரேட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு பிளேட்டுக்கு ஒரு அஞ்சு ஆறு பீஸ் தான் வைப்போம். இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூபா வாங்கிடுவாங்க. நீங்கள் ஹாஃப் கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தீங்கன்னாவே போன்லெஸ்ஸு, இல்லாட்டி நீங்கள் போனாவே வாங்கிட்டு வந்தால் கூட நீங்கள் வீட்டில் இதுக்காக கொஞ்சம் செஞ்சு ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்ப்பீங்கன்ற நம்பிக்கிறேன். ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ தயிர் அந்த வடிகட்டியில் போட்டு வச்சுருந்தேன் பாருங்கள் தயிர். அப்போ தான் தண்ணியில் இறங்கும். தண்ணியோட போட்டாலும் ஒன்றும் இல்லை, ஆனால் தண்ணி தண்ணியாக ஆகிடும், கொஞ்சம் லை இதாக இருக்கும். அதை கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு அந்த தண்ணியில் ஒரு கிண்ணத்துக்கு கீழே வச்சு அஞ்சு நிமிஷம் மேலே தயிர் ஊற்றி வச்சுன்னா அந்த வடிகட்டியில் எல்லாம் உடைக்கணும். தயிர் மட்டும் நல்லா க்ரீம் மாதிரி இருக்கும். தயிர் போட்டாச்சு. இப்போ வந்து சீஸ் போட்டாச்சு. சீஸ் வந்து இந்த ப ஸ்லைஸ் மாதிரி விற்பாங்க பாருங்கள், ஸ்லைஸோ இல்லை க்யூப்ஸ் மாதிரி விற்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு மூணு இருந்தால் போதும். கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா போட்டாச்சு. கசூரி மேத்தியும் போட்டாச்சு. அதுலேயே கசூரி மேத்தியும் போடணும். அதில் க்ரீமும் போட்டாச்சு, தயிரும் போட்டாச்சு, சால்ட்டு, பெப்பரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதுக்கு தேவையான பொருள்கள் இவ்வளோ தான். கார்ன் அந்த சோள மாவு, கார்ன்ஸ்டார்ச்ன்னுவாங்க, சோள மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் லெமன், ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க புளிப்புக்காக. அவ்வளோதான். இதை போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சம் போடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இந்த சீஸ்லேயும் சால்ட் இருக்கும். செட்டர் சீஸ் வேணும், இல்லைனாக்கா ஏதோ ஒரு சீஸ் இருந்தால் பரவாயில்ல, சேட்டர் வாங்கிக்கோங்க, நல்லா இருக்குது. அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை போட்டு போய் இஞ்சி பூண்டு paste, black pepper, white pepper தான் போடுவாங்க. ஒயிட் பெப்பர் நம்ம தேவையில்லை, இருக்கிற பெப்பர் போடலாம், நம்ம வீட்டில் இருக்கிறது. நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ கொஞ்சோண்டு கரம் மசாலா. இதுக்கெல்லாம் அளவெல்லாம் எனக்கு நான் சொல்ல தெரியல, நான் அவ்வளோ பெரிய குக்கு கிடையாது. இருந்தாலும் இதெல்லாம் பார்த்து படித்து, நான் புக்ஸை பார்த்து படித்து, இங்கே அங்கேயும் கேட்டு, ஹோட்டல் கடையில் எப்படி செய்கிறாங்கன்னு கொஞ்சம் நோட்டம் பார்த்து அது மாதிரிலாம் செய்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், எல்லாமே ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் போதும். ரொம்ப சால்ட்டு, நான் சால்ட்டு மட்டும் பார்த்து போடுங்க, ஏன்னா சீஸ்லேயும் சால்ட் இருக்கும், அது பார்த்து போடுங்க. இந்த மாதிரி நல்லா க்ரீமாக ஆகணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக லைட்டாக தண்ணியோ இல்லை பாலோ ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தயிர் வடிகட்டாமல் போட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். அப்படியே கூட தண்ணியாக இதாகிடும். கெட்டி தயிராக வாங்குங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கெட்டி தயிர் வடிகட்டி எடுத்திங்கன்னா அது ஒரு க்ரீம் மாதிரி ஆகிடும். அதோடு சேர்த்து ஏடு இல்லையா உங்களுக்கு ஏடு கூட இல்லை வீட்டில் க்ரீம் கிடைக்கலன்னா வெறும் தயிர், அதோட சீஸ் கண்டிப்பாக போடணும். சீஸ் நல்லா துருவி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இஞ்சி பூண்டு paste, pepper, salt, garam masala, cornstarch, அப்புறமேலு தனியாக கொத்தமல்லி தழை சிறுசாக கட் பண்ணி, பச்சை மிளகா சிறுசாக கட் பண்ணி, லெமன் ஒரு ஆஃப் லெமன். இது வந்து நான் ஒரு கால் கிலோ போன்லெஸ் சிக்கனுக்காக செய்கிறேன். போன்லெஸ் தான் நல்லாயிருக்கும் இதெல்லாம், அதனால் போன்லெஸ் செய்யணும். இதுக்கு அவனோ அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை, நம்ம தவாலே ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அவனோ தந்தூரோ தேவைன்னா அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. பாருங்க, நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வாஷ் பண்ணி அதை வந்து நல்லா பரட்டி ஒரு ஒன் ஹவர் ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, அப்படியே மூடி ஒரு சைடில் வச்சுருங்க. அப்புறமேட்டு வேறு ஒன்றும் இல்லை, டைரெக்டாக தவா நல்லா சூடு பண்ணி லைட்டாக எண்ணெய் விட்டு ஒவ்வொன்றா அது ஒன்றோட ஒட்டாத ஒரு ஒரு பீஸாக எடுத்து வச்சு இது பண்ணி ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்டுக்கு அப்புறம் திருப்பி போட்டு ஒரு ரெண்டு டைம் திருப்பி போட்டால் போதும். போன்லெஸ் தான், சீக்கிரம் வந்துடும். சிக்கன் சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்து சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு ஒரு முக்கியமாக அந்த கடைங்களில் சாப்பிட்றப்போ அந்த ஸ்மோ ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரும். அந்த தி இதுக்கு புகை வாசனை ஸ்மெல் அது நல்லாயிருக்கும். அதோட இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ இந்த க இந்த க இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறல்ல, இதிலே ஒரு ஒரு சின்ன கிண்ணம் ஒன்று எடுத்துக்க போகிறோம். அந்த கிண்ணத்தில் நம்ம வீட்டில் தேங்காய் உரிக்கிறோம் பாருங்கள், அந்த ஓடு அதை வந்து பாருங்க நான் கேஸில் வச்சு எரிய விட்டேன். எரிய விட்டுட்டு அதை அவிஞ்சு அவிச்சிட்டு அதை அந்த கிண்ணத்தில் போட்டுட்டு போகிறேன். இந்த அவிச்சு அந்த நெருப்போடவே அவிச்சிட்டு போடணும். அது வந்து ச கறி ஆகிடும். கறியான பின்னால் அதை போட்டு இது மேலே நெய்யோ அல்லது பட்டர் ஒரு சின்னதாக ஒரு க்யூப் போட்டு கப்புன்னு மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டிங்கனாக்கா இந்த சிக்கனில் ஃபுல்லாக அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்துடும். சாப்பிட்டீங்கன்னாக்கா அது ஸ்ம தந்தூரில் செஞ்ச மாதிரி இருக்கும். கடைங்களில் கொடுக்குற அதே டேஸ்ட், அதே ஸ்மெல், அதே க்ரீமியாக இருக்கும். நல்லா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை செய்யுங்க, இதை மறந்துடாதீங்க, இதையும் கண்டிப்பாக செய்யுங்க. இது சூப்பரான இது செஞ்சுட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிறது கண்டிப்பாக சொல்லுங்கள் வியூவர்ஸ். நான் போடுற வீடியோலாம் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்குதா இல்லை ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. வாங்க நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவுக்கு நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, பாய்.